அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் குடிமை. குடிப்பிறந்தார் கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுபோல் உயர்ந்து. நற்குடியில் பிறந்தோர் இந்த உலகின் இயல்பு அறிந்து தன் குடியால் பெற்ற நன்மைகளுக்கு கைமாறாக பொறுப்போடு நடந்து கொண்டு குற்றங்கள் செய்யாது குடியின் பெருமையை காப்பாற்ற வேண்டும். குற்றங்கள் இருந்தால் அது நிலாவில் தெரியும் களங்கம் போல எல்லோருக்கும் பெரிதாக தெரியும். கருத்தையும் நோக்கத்தையும் உருக்குகின்ற மனத்தையும் தருவது குருவின் உபதேசம் என்ற ஆறுமுக பெருமானே. கோபம் மிகுந்த வலிமை வாய்ந்த ஐம்புலன்களும் எங்களை வளைப்பதால் கொடிய துன்பங்கள் குழப்பங்கள் அழுத்த மனம் வலிமை குறைகிறது. எங்களது வலிமைக்கு அழிவு ஏற்படுவதற்கு முன்னரே ஆற்றலை தந்தருள வேண்டும் ஐயா. உலக வாழ்வின் எவ்வளவு பெரிய உண்மையாக இருந்தாலும் அதை தெரிந்து கொள்ளவும் மனம் உணர்ந்து ஏற்றுக்கொள்ளவும் பொறுமை வேண்டும். மேலும் உணர்ந்து கொள்வதற்கு முன்னே நீர் வந்து எம்மை தடுத்தாட்கொள்ள வேண்டும். குற்றம் என்பதே இல்லாத உமது திருப்புகழ் என்ற பெருமை மிகுந்த புகழை சொற்களாக சொல்வதற்கும் எழுதுவதற்கும் நாள்தோறும் உண்மையை பேசுவதற்கும் நற்குணத்தை தந்தருளுக. நாங்கள் ஊழ்வினையின் பயனாக மனதில் நினைக்கின்ற தீய குணங்களை விட்டு உய்யும் பொருட்டு அபயம் என்று அருள்வாயாக எம் தந்தையே. ஞான நிலையில் அறநிலையில் மனதை வைக்க வல்லவரும் அடியவர்களுக்கு நல்லவருமாகிய பரம்பொருளே, எங்களை அழைத்து உமது சிறப்பான திருவடி செந்தாமரைகளை பற்றக்கூடிய ஞானத்தை உடையவர்களாகிய தொண்டர்களாக உருவாக்க வேண்டும். காத்து அருள் அளிக்கும் துறையூர் பூமியிடத்தே சிறப்பு மிகுந்து விளங்கும் குருவாக வீற்றிருக்கும் ஆறுமுக அரங்க பெருமாளே வாழ்க வாழ்க. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.